Hi friends, Siragadikka Aasai சீரியலோட predictions பார்க்கலாம். அண்ணாமலை ஷோரூமுக்கு வந்ததுலேருந்து ஸ்கூலுக்கு வேலைக்கு போகாம இருக்காரு. முத்து கிட்ட சொல்றாரு, டேய் இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போயிட்டு இப்போ என்னால் வர முடியாது, கொஞ்ச நாள் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறேன்டா அப்படின்னு முத்து கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாரு. எப்பா நான் வந்து கொண்டு வந்து விடுறேன்ப்பா. இல்லடா நான் போயிடுவேன், வரும்போது நான் உனக்கு ஃபோன் பண்றேன், ஃப்ரீயா இருந்தா வா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஸ்கூலுக்கு கிளம்பிடுறாரு. அண்ணாமலை போகும்போதே கிரிஷ் போறத பாக்குறாரு. இந்த பையனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, மீனாவும் முத்துவும் கூட்டிட்டு வருவாங்களே அந்த பையன் தானே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே உள்ள போயிடுறாரு. ரோஹிணி அவங்க அம்மாவை பார்க்க வந்திருக்காங்க. வீட்டுல நடக்கிற பிரச்சனைகளை எல்லாம் சொல்றாங்க. ரோஹிணியோட அம்மா சொல்றாங்க, ஏண்டி நீ இவ்வளவு கஷ்டத்தை இழுத்து தலையில போட்டுக்கிற, எல்லா தப்பையும் உன் மேல போடுறாங்க, உனக்காக சப்போர்ட் பண்ண யாருமே இல்லைன்றதுனால தான் ரொம்ப அதிகாரமா உன்னை அதட்டுறாங்க. நீ எப்படியாவது மாப்பிள்ளை கிட்டையாவது உண்மையை சொல்லி உன் நிலைமைய புரிய வைக்க முயற்சி பண்ண ரோஹிணி. இப்படி நீ எவ்வளவு தூரம் கஷ்டப்படுவ? சரி இப்ப 30 லட்சம் வேணும்னு கேக்குறாங்களே, எப்படி நீ இதை பெரட்டுவ? மா அதெல்லாம் என் வேலை, நான் பாத்துக்கிறேன். என்னடி உன் வீட்டுல நடக்கிற கஷ்டத்தையும் நீ சமாளிக்கணும், எங்களுக்காக வாடகை கொடுக்குற, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுற, தோ வேனுக்கும் ஃபீஸ் கட்டுற, உனக்கு எவ்வளவு கஷ்டம் கல்யாணி, ஏன் இப்படி கஷ்டப்படுற அப்படின்னு பேசுறாங்க. மா இதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லம்மா, நான் பாத்துக்கிறேன். சரி நான் போய் கிருஷ்ண கூட்டிட்டு வரேன் அப்படின்னு ரோஹிணி ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. ரோஹிணியோட அம்மா கேக்குறாங்க, ஏன் கல்யாணி நான் வேணா எங்கேயாவது அக்கம் பக்கம் ஏதாவது ஒரு சின்ன வேலைக்கு போட்டுமா, எங்க வீட்டு செலவையாவது நான் பாத்துக்கிறவேன்ல, நீ எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறியே. ஐயோ அம்மா, நீ கஷ்டப்படாம இருக்கணுன்றதுக்காக தான் நான் அங்கங்க கடனை வாங்கி நான் என் வாழ்க்கையை சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ ஒன்னும் வேலைக்கு போவேணாம், உனக்கே உடம்பு முடியல, இதுல நீ வேலைக்கு போறியா, சும்மா இருமா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி ஸ்கூலுக்கு கிளம்பிடுறாங்க. முத்து அண்ணாமலையை பிக்கப் பண்றதுக்காக ஆல்ரெடி ஸ்கூலுக்குள்ள இருக்காரு. முத்து வெளியில வந்து நிக்கும் போது கிரிஷ் பார்த்துட்டு ஒளிஞ்சுக்கிறத பாக்குறாரு. இவனை பார்க்க கிரிஷ் மாதிரி இருக்குல்ல, ஏன் இவன் நம்மளை பார்த்து ஒளியிறான் அப்படின்னு ஒரு கணம் யோசிச்சுட்டு இருக்காரு. முத்து உள்ள போய் அண்ணாமலை கிட்டையும் சொல்றாரு, பா இந்த குட்டி பையன் கிரிஷ் இருக்கான்ல அவன மாதிரியே தெரியுதுப்பா, ஆனா அவங்க சொந்த ஊரை விட்டுட்டு வேற ஊருக்கு வந்துட்டேன்னு சொன்னாங்க, எந்த ஊருன்னு சொல்லல, அவன் இங்கேயா இந்த ஸ்கூல்லையா அப்படின்னு முத்து யோசிக்கும் போது அண்ணாமலை சொல்றாரு, ஆமாடா நானும் காலையில பார்த்த மாதிரிதான் இருந்துச்சு, ஆனா எனக்கு தான் சரியா ஞாபகத்துக்கு வரல, ஒருவேளை நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனோன்னு நினைச்சேன், இப்ப நீ சொல்றதை பார்த்தா அப்ப அந்த பையன் தான் போல இருக்கு அப்படின்னு அண்ணாமலையும் முத்துவும் பேசுறாங்க. அதே நேரத்துல ரோஹிணி கிரிஷ பிக்கப் பண்றதுக்காக ஸ்கூலுக்குள்ள வராங்க. முத்து ஓரமா ஆபீஸ் ரூம்குள்ள நின்னு பார்க்கும்போது, என்ன இது பார்லருமா இங்க வருது அப்படின்னு முத்து யோசிக்கிறாரு. பார்த்தா கிரிஷ ரோஹிணி கையை பிடிச்சு கூட்டிட்டு போறாங்க. கிரிஷ் அம்மா அம்மா குனியே அப்படின்னு சொல்லி கன்னத்துல முத்தம் வேற கொடுக்குறான். என்னது இது, பார்லர் அம்மா கன்னத்துல கிரிஷ் முத்தம் கொடுக்குறான், அம்மான்னு வேற கூப்பிடுறான். அப்பாப்பா இங்க வாப்பா, எனக்கு தான் இது கனவா நிஜமான்னு தெரியல, இங்க வந்து பாருவேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலையை கூப்பிட்டு காமிக்கும் போது ரோஹிணியும் கிரிஷும் கட்டி பிடிச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடா இவன் அம்மான்னு கூப்பிடுறான், ரோஹிணியா அம்மான்னு கூப்பிடுறான் அப்படின்னு அண்ணாமலையை ஆச்சரியப்பட்டு கேக்குறாரு. என்னப்பா பெரிய ட்விஸ்டா இருக்கு, இந்த ட்விஸ்ட நான் எதிர்பார்க்கவே இல்லையே, பார்லர் அம்மா கிரிஷ் கூடயா? நம்ம வீட்டுல கிறிஷ் இருக்கும்போது சாப்பாடு ஊட்டி விட்டுச்சு, அப்பா கூட இதுக்கு குழந்தை பெத்துக்கணும்னு ஆசை வந்துருச்சு போல இருக்குன்னு தான் நினைச்சேன், ஆனா இவன் கூட இவ்வளவு அன்பா இருக்கும் நான் நினைக்கவே இல்லையேப்பா. இருப்பா நானு நைஸா போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஃபாலோ பண்றாரு.
ரோஹிணி கிருஷ்ண கூட்டுக்கிட்டு ஆட்டோல போறாங்க. அப்பா, இவங்க ரெண்டு பேரும் ஆட்டோல போறாங்க அப்படின்னா இங்க எங்கேயோ தான் இருக்காங்க. இந்த பார்லர் அம்மாக்கும் இந்த கிறிஷுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குதுன்னு நானும் மீனாவும் ஏற்கனவே சந்தேகப்பட்டோம். இதை இன்னைக்கு விடக்கூடாதுப்பா, என்னன்னு கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, இருடா நானும் வரேன் அப்படின்னு அண்ணாமலையும் வர்றாரு. இத கண்டுபிடிச்சே ஆகணும்ப்பா, நீ இங்கே இரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு முத்து அந்த ஆட்டோவையே ஃபாலோ பண்றாரு. கிறிஷ கூப்பிட்டுட்டு ரோஹிணி அந்த வீட்டுக்குள்ள போய், அம்மா கதவு திற அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு உள்ள போறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு முத்து அதே வீட்டுக்குள்ள போய் நிக்கிறாரு. ஹாலிங் பெல் அடிக்கிறாங்க. யாருமா, யார வர சொல்லியிருந்த? ஹாலிங் பெல் அடிக்கிறாங்க, ஒருவேளை வித்யா வந்திருக்காளோ என்னமோ அப்படின்னு ரோஹிணி சொல்லிக்கிட்டே வந்து கேட்டை திறக்கிறாங்க. முத்து மொத ஒளிஞ்சுக்கிறாரு. ரோஹிணி வெளியில வர்றாங்க. யாருமா, யார் வந்தது அப்படின்னு ரோஹிணியோட அம்மாவும் வர்றாங்க. யாருன்னு தெரியலம்மா, பெல் அடிச்சாங்க, கதவு திறந்தா யாருமே இல்ல அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு உள்ள போறாங்க. அப்படின்னா பார்லர் அம்மாவோட அம்மாவா இது? அதனாலதான் கிறிஷ வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு ஏதேதோ கதையெல்லாம் சொல்லி அம்மாவை தூண்டி விட்டு கிறிஷ நாங்க தத்தெடுக்க கூடாதுன்னு சொல்லிச்சா? அப்படின்னா கிறிஷோட பாட்டி சொன்ன கதையெல்லாம் உண்மைதானா? கிறிஷோட அம்மா விட்டுட்டு வேலைக்கு போயிருக்கு, அது கல்யாணம் பண்ணிக்கிருச்சுன்னு சொன்னாங்க. ஐயோ, அப்படின்னா பார்லர் அம்மாக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு, இது தெரியாம மனோஜ் கல்யாணம் பண்ணிருக்கானே அப்படின்னு முத்து ஷாக் ஆகுறார். கிறிஷோட பாட்டி இந்த கதை எப்படியாவது நம்மளுக்கு தெரியணுன்றதுக்காகத்தான் நம்ம கிட்ட எதையோ மறைக்கிறாங்கன்னே யோசிச்சேன், இவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும்னு நான் யோசிக்கவே இல்லையே அப்படின்னு முத்து பதறி அடிச்சுட்டு போய் அண்ணாமலை கிட்ட விஷயத்த எல்லாம் சொல்றாரு. டேய் உண்மையா? தெரிஞ்சும் தெரியாமலும் எதுவும் சொல்லிட போறடா அப்படின்னு அண்ணாமலையும் கேக்குறாரு. வாப்பா நானே கூட்டிட்டு போறேன் அப்படின்னு அண்ணாமலையும் கூட்டிட்டு போய் கிறிஷோட பாட்டி வீட்டுல காமிக்கிறாங்க. ரோஹிணி அங்க இருந்து தான் வெளியில வர்றாங்க. சரிம்மா நீ உள்ளேரு, நான் வந்துடுறேன், நான் அடுத்த வாரம் வரேன், வரும்போது காயெல்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வெளியில வராங்க. டேய் ஆமாடா முத்து, நீ சொன்ன மாதிரி தான் ரோஹிணி தான் அந்த வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வருது அப்படின்னு சொன்னோன்னா, வாமா அப்பா வாப்பா போய் சொல்லலாம் அம்மா கிட்ட. என்னத்தரா சொல்லுவேன், மனோஜோட நிலைமை இன்னைக்கு எந்த அளவுக்கு மோசமா இருக்கு, இது மட்டும் விஜயாக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இதெல்லாம் மறைக்க கூடாதுப்பா, வாப்பா அப்படின்னு முத்து நேரா அண்ணாமலையை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போய் பார்த்த விஷயங்களை எல்லாத்தையும் விஜயா முன்னாடி சொல்லிடுறாங்க. விஜயா அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போயிடுறாங்க. ரோஹிணி கிட்ட கேட்கும்போது, முத்து ஏதாவது உளறாதீங்க, என்ன மாதிரி வேற யாரையோ பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் பார்த்தேன் சரி, ஆனா அப்பாவும் பார்த்தாரே அப்படின்னு முத்து சொன்னோன்ன ரோஹிணி வசமா மாட்டிட்டோம், ஐயோ என்ன ஆக போதோ தெரியலையே, நான் பணக்காரின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வீட்டுல விட்டு வச்சிருக்காங்க இந்த ஆன்ட்டி, இல்லைன்னா என்னை அப்பவே அடிச்சு துரத்திருப்பாங்களே, என்ன போய் சொல்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.